Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா pattanam pakoda. இது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு பக்கோடா போட்டு காட்டுங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்காகவும் உங்கள் எல்லாருக்காகவும் தான் இன்றைக்கி இந்த ரெசிபி போட போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ இதே மாதிரி உங்களுக்கு வேறு எந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் நாங்கள் போடுறதுக்கு தயாராக இருக்கோம். ஒரு சில நண்பர்கள் வந்து அவங்க கேட்குற அந்த ரெசிபிஸ் வந்து எங்களுக்கு அது தெரியல அப்படின்னா கூட முடிஞ்ச வரைக்கும் அதை ஒரு பெஸ்ட்டான நபர்கிட்ட இருந்து நாங்கள் எடுத்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுனால ஒரு சில ரெசிபிகள் வந்து எங்களுக்கு லேட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட ஒவ்வொரு டிஷ்ஷுமே நாங்கள் வந்து போடுறதுக்கு தயாராகிக்கிட்டு தான் இருக்கிறோம். எப்பவும் போல் உங்களோட அன்பான ஆதரவு மட்டும் எங்களுக்கு இருந்தாலே போதும். இப்போ வாங்க நம்ம இந்த பக்கோடா செய்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து மெது பக்கோடா மெது பக்கோடா செய்ய போகிறோம். பட்டணம் பக்கோடான்னு சொல்லுவாங்க. பக்கோடா வெரைட்டிஸ்லேயே நிறைய இருக்குது. அதில் நம்ம இப்போ ஒவ்வொரு பக்கோடாவாக பார்த்துட்டு வரோம். அதில் இந்த வகையில் இன்றைக்கி வந்து மெது பக்கோடா நல்லா சாஃப்டாக வெளியில் வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் நம்ம செய்ய போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூனு வெண்ணெய் எடுத்திருக்கேன். வெண்ணெய் அந்த ரூம் டெம்பரேச்சரில் அந்த மாதிரி இலக்கி எண்ணெய் மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு இந்த நம்ம அந்த வெண்ணெயில் இந்த நம்ம சோடா உப்பு இதில் சேர்த்துருங்க. இந்த சோடா உப்பும் இந்த எண்ணெயும் இந்த வெண்ணெயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ண அதுதான் நம்ம இந்த பக்கோடாவுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இதில் சேர்க்குறோம். வந்து அதை நல்லா ரெண்டையுமே நல்லா கலந்துக்கிறணும். நல்லா அதில் கலந்து விட்டுட்டு கைட்டே நல்லா கலந்து விடுங்க. நல்லா அந்த சோடா உப்பும் அந்த நம்ம பட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா அதில் அந்த பட்டர்லேயும் அந்த சோடா உப்பு நல்லா கரைஞ்சிடணும். ஆமாம், இந்த இப்போ நம்ம அந்த மெஷர்மெண்ட் கப்பில் இன்றைக்கி ரெண்டு கப்புக்கு நம்ம வந்து போட போகிறோம். இப்போ ஒரு கப்பு இது கிராம் கணக்கில் பார்த்தோம்னா ரெண்டு கப்பு சேர்ந்து நானூறு கிராம் வரும். ரெண்டாவது கப்பு கடலை மாவு தான் நம்ம இதுக்கு எடுத்திருக்கோம். கடலை மாவு தான் அந்த பக்கோடாவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கடலை மாவு ரெண்டாவது கப்பு சேர்த்துக்கிறோம். அரிசி மாவு ஒரு முக்கால் கப்பு நம்ம எப்பயுமே வீட்டில் வச்சுருப்போம்ல அந்த அரிசி மாவு தான், அதையும் இதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு, அதை இதில் சேர்த்துருங்க. கால் டீஸ்பூனு பெருங்காய பொடி, அதையும் இதில் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டு நம்ம அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த வெண்ணெய் அந்த சோடா உப்பு எல்லாத்தையும் நல்லா வர்ற மாதிரி நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. மாவு எல்லாமே நல்லா அந்த மாவில் படுற மாதிரி இருக்கணும். அந்த பட்ரு எல்லாமே மாவில் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சோம்னா இப்படி வரணும், விட்டால் உதிரணும். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து என்னென்ன சேர்க்கணும் அப்படின்றத நம்ம வரிசைக்காக பார்ப்போம்.
இந்த மாதிரி ஒரு ஏழு மிளகா பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தக்கன எடுத்துக்கோங்க. மாவு எவ்வளோ சேர்க்கிங்களோ அதுக்கு தக்கன எடுத்துக்கோங்க. அதையும் உள்ளே போட்டுருங்க. பூண்டு ஒரு இது சின்ன இந்த ரசப்பூண்டு தான். ரசப்பூண்டில் ஒரு பூண்டு பெரிய பூண்டாக எடுத்து காஞ்ச சருகை மட்டும் கழிச்சிட்டு மற்றபடி துப்புரவு உரிக்கணும்னு அவசியம் இல்லை. அது அப்படியேவும் அதையும் இதில் சேர்த்துருங்க. இஞ்சி துண்டு இஞ்சி துண்டு வந்து ஒரு இருபது கிராம் இருக்கும். அந்த இருபது கிராம் இஞ்சி துண்டு நல்லா தொலியை நீக்கிட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கோ. கொஞ்சம் இடித்து போட்டால் தான் நமக்கு அந்த ஒரு டேஸ்ட்டும் அந்த மணமும் நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி இடி உரலில் போட்டு இடிச்சே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஒன்று ரெண்டாக நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அது அவ்வளோ தான் அந்த காரத்தன்மை வந்து நல்லா பக்கோடாவில் கலந்து போகிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டிக்கோங்க. நம்ம பெருசு பெருசாக போட்டோம்னா சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கும்போது நமக்கு அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். உருண்டை பிடிக்கிறதுக்கு தூக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருங்க. மல்லி இலை கொஞ்சோண்டு வெட்டி இந்த மாதிரி பொடுசாக வெட்டி ஒரு கையளவு அதையும் இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலையும் அதேமாரி இலைகளையாக நல்லா முழுசாக போடாமல் அதையும் குருவை நறுக்கி அதையும் இதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் நல்லா மாவில் கலந்து விட்ருங்க. தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம். ஊற்றுறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் மாவோட நல்லா கலந்து விட்ருங்க. எல்லாம் கலந்தாச்சு. இதுக்கு தண்ணி வந்து நம்ம கவனமாக தேவை தக்கன தான் தொளிச்சு தொளிச்சு பேணையணும். ஏன்னா நல்லா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து, அதாவது ரொம்ப டைட்டாக பிணைஞ்சிடக்கூடாது. கையை போட்டு ரொம்ப அழுத்தக்கூடாது. இந்த பக்கோடானாலே அது ஒரு மெதுவாக இருக்கணும். ரொம்ப அழுத்தினோம்னா ரொம்ப கட்டியாகி இருவலாயிரும். அதனால் இந்த அளவுக்கு இந்த விரல்கிட்டேவும் நல்லா இப்படி பிசைஞ்சு விடுங்க. மறுபடியும் லைட்டாக அப்படி தொளிச்சுக்கோங்க. நம்மளோட மாவு வந்து இந்த பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு, ரொம்பையும் நெழு நெழுன்னு இருந்துடக்கூடாது. வந்து இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இதுதான் மாவோட பக்குவம். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கக்கூடிய மாவுகளை தேவைக்கு தக்கன உருண்டை வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொத்து நாக்கில் ரொம்ப அழுத்தக்கூடாது. நம்ம குலோப் ஜாமுன் செய்வோம் இல்லையா, குலோப் ஜாமுனுக்கு எப்படி நம்ம எடுத்து லைட்டாக ரொம்ப அமுக்கி பிணையாமல் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு உருட்டினா போதும். நல்லா நைஸாக மேலே வந்து நல்லா வலுவலுன்னு வர்ற மாதிரி உருண்டைகளாக பிடிச்சு மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அந்த ஒரு மாவுகளை பூராத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த pattanam pakoda பொரிச்சு எடுக்கிறதுக்கு அந்த எண்ணெயோட சூடுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம விரல வச்சோன்னா அந்த கை தாங்கணும். கை பொறுக்கிற அளவுக்கு தான் அந்த சூடு இருக்கணும். அந்த அப்படியே பொண்ணு போல் பொரிச்சு எடுக்கணும். அப்படின்னா தான் அது நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்துக்கிட்டு இருக்கும். அது இந்த இந்த அளவில் சூடுகளை எடுத்து நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா இறக்கிடுங்க.
என்னோட அளவுக்கு தக்கன நீங்கள் உருண்டைகளை நீங்கள் வந்து உள்ளே போட்டுக்கலாம். நான் இதை ஒரு ரெண்டு ரவுண்டாக பொரிச்சு எடுத்துக்கிறேன். அப்படி இப்போ தான் அந்த பால்ஸ் பூராமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளேருந்து அந்த குமிழ் விட ஆரம்பிக்குது. எண்ணெயோட அளவு சூடு வந்து ரொம்பவும் ஸ்டார்டிங்லேயே வந்து அதிகமாக வச்சுட்டோம்னா வந்து மேலே வந்து வெந்த மாதிரி இருக்கும், உள்ளுக்கு வந்து வேகாது, மாவாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மிதமான சூட்டில் எல்லாத்தையுமே உள்ளே இறக்கியாச்சு, உருண்டைகளை போல் உள்ளே இறக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மொறு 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 மொறுன்னு வேக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் உடனே கரண்டியை போடாமல் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அந்த உருண்டைகள் ஒட்டியிருக்கா என்னென்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆனால் உருண்டைகள் எதுவும் ஒட்டாது. இந்த மாதிரி அப்பப்போ லேசாக நல்லா அந்த எண்ணெயிலே அப்படியே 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 ஆட்டி விட்டாலே போதும். ஆமாம், உடையாத அளவுக்கு. இப்போ நம்ம வந்து இந்த pattanam pakoda வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் அதை பக்குவமாக பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆன உடனே நம்ம அந்த உருண்டைகளை நல்லா அரித்து எடுத்துடலாம். நம்ம அப்படியே எடுத்து எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு நல்லா மாற்றிடலாம். வந்து நம்ம மெது பக்கோடா பட்டணம் pattanam pakoda வந்து எப்படி செய்கிறது நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த மாதிரி வெடிப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேண்டாம். இது வந்து நல்லா உள்ள வேக்காடு நல்லா போகும். நம்மளோட முட்டைக்கோஸ் மாதிரி நல்லா முட்டைக்கோஸ் மாதிரி நல்லா அருமையாக வெந்திருக்கு. நல்லா அதான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளோட பக்கோடா நல்லா உள்ள நல்லா மாவெல்லாம் நல்லா வெந்து நல்லா அருமையாக இருக்குது. அந்த இஞ்சி பூண்டை வந்து நல்லா நச்சு போகிறதுனால அந்த சாறு அந்த டேஸ்ட் வந்து அதில் நல்லா இறங்கும். வெட்டி போட்டோன்னா அங்கங்கே அப்படி அப்படியே இருக்கும். அது கடிக்கும்போது தான் அந்த டேஸ்ட் வரும். இது வந்து நல்லா மாவில் கலந்துரும். நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் போட்டு சாப்பிட்டு எப்படி வந்துன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.